கோவிட் நேரம் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தை கொடுத்த ஒரு சூழலாக இருந்தது. அந்த சூழலில் களப்பணியாளர்கள் தான் வந்து களத்தில் இருந்தாங்க. அது வந்து முன்களப்பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துறையினராகட்டும், இல்லை எங்களுடைய துறை சார்ந்த ஊடகத்துறையினராகட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தன்னார்வலர்கள், வாலண்டியர்ஸ். அப்போது இந்த மாதிரியான பணிகளில் இருந்தவங்க தான் நேரடியாக களத்தில் இருந்தாங்க. இப்போ மக்களுக்கான தேவைகளை அவங்க தான் பூர்த்தி செஞ்சாங்க. அதில் ரொம்ப முதன்மையானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மருத்துவத்துறையினருக்கு அடுத்தபடியாக இந்த வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னார்வலர்கள். அவங்க மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை, நம்பிக்கை எப்போதுமே இருந்துட்டுருக்கு. ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே சொல்லுவோம், சமூக சேவை பண்ணணும், சோஷியல் சர்வீஸ், எனக்கு அதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அதில் கன்சிஸ்டன்சி நமக்கெல்லாம் இருக்கா அப்படின்னா பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து செய்யணும் அப்படின்றது தோணும், ஆனால் நேரடியாக களத்தில் போய் அதை தொடர்ந்து செய்வோமா அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் வந்து ஒரு அயற்சி ஆவாங்க, ஒரு டயர்ட் ஆவாங்க, இல்லை பார்த்துக்கலான்னு நம்மளுடைய சொந்த காரணங்களால நம்ம தள்ளி போடுவோம். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் களத்தில் தொடர்ந்து நிற்கக்கூடிய வாலண்டியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பணி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரியான சமூக சேவையாளர்களுடைய பணிகள். அப்போ எனக்கு அவங்க மேலே எப்போதுமே ஒரு தனிப்பட்ட மரியாதை எப்போதுமே இருந்துட்டுருக்கு. ஏன்னா என்னால் அந்த வேலையை வந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன், அதை நான் பண்ண முடியலை தொடர்ந்துன்றதுனால எனக்கு அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒன்று பண்ணோம். கோவிட் நேரத்தில் யாரெல்லாம் இந்த மாதிரியான களப்பணியாளர்கள் மக்களுக்காக களத்தில் நிற்கிறாங்களோ அவங்கள பற்றி அந்த நேரத்தில் தான் எனக்கு வந்து டாக்டர் அப்துல் கலாம் பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளை பற்றி தெரிய வந்தது. அதனுடைய நிறுவனர் டாக்டர் ஜெயராஜ் பற்றியும் தெரிய வந்தது. டாக்டர் ஜெயராஜ் அவங்க கிட்ட நான் பேசினேன் இந்த மாதிரியான. அப்போதான் எனக்கு தெரிய வந்தது எந்த அளவு பணிகள் அவங்க வந்து களத்தில் மேற்கொண்டுட்டு இருக்காங்க, என்ன மாதிரி மக்களுக்கு போய் ஒருவேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருப்பாங்க, தங்குறதுக்கான இடம் இருக்காது. அப்போ கோவிட் நேரத்தில் எந்த உதவியுமே அவங்களுக்கு இருக்காது, கடை இருக்காது சாப்பிட்றதுக்கு. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, பாதுகாப்பான ஒரு சூழலை கொடுத்தது வந்து இந்த மாதிரியான வாலண்டியர்ஸ். அப்போ ஜெயராஜ் அவர்களுடைய நிறுவனம் மூலமா நிறைய பேருக்கு மக்களுக்கு வந்து உதவி கிடைச்சதுக்கு அதை பற்றியும் நான் வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா வந்து டாக்குமெண்ட்ரின்னு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆவணம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து எந்த அளவு சிரமமான ஒரு சூழல்ல தன்னோட உயிரை கூட துச்சமா நினைச்சுதான் இந்த மாதிரியான களப்பணியாளர்கள், இந்த மாதிரியான தன்னார்வலர்கள் களத்துல நிற்கிறாங்க. அப்போ அதை வந்து நான் பெருமையாகவும் பார்க்குறேன். அப்படிப்பட்ட நிறுவனம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து சாதனையாளர்களை பாராட்டி விழா கொண்டாடுவாங்க. அப்போ சாதனையாளர்களை பாராட்டும் விழா அப்படின்றது வந்து ஒரு விழா கொண்டாட்டம் அப்படின்றத தாண்டி ஒரு அங்கீகாரம். நிறைய பேர் அவங்க வெவ்வேறு துறைகளில் தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காதான் ஏங்குறவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இடமா அந்த மேடை வந்து இருக்கும். அப்படிப்பட்டதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரியான உதவிகள், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான அங்கீகாரத்தை கொடுப்பவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறாங்க. இந்த வருஷம் அவங்களுடைய அழைப்புதழை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மூன்று விழாக்களை இணைத்து அவர்கள் வந்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுறாங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். ஆதரவற்றோர்களுக்கான கனவு இல்லம் எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு வீடு கிடைச்சிடாதா அப்படின்றத இருக்கக்கூடியவங்களுக்கு இவர்கள் ஒரு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு அவங்களுக்கான ஒரு அடைக்கலமாக அந்த கூடை கொடுக்குறாங்க. அப்போ அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஆதரவற்றோருக்கான இல்லம் திறப்பு விழா, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான அங்கீகாரத்திற்கான ஒரு மேடையாக இருக்கக்கூடிய விருதாளர்களுக்கான விருது வழங்கும் விழா, சாதனையாளர்களுக்கான விருது, இன்னொரு பக்கம் அப்துல் கலாம் அவர்களுக்கான திருவுருவச்சிலை திறப்பு. இப்போ இது மூணுத்தையும் இணைத்து அவர்கள் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த விழாவை அவர்கள் கொண்டாடுறாங்க. இதற்கு டாக்டர் அப்துல் கலாம் பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளைக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். உங்களுடைய பணி அப்படின்றது நிச்சயமாக ரொம்ப பெருசு. ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடர் இருக்கு, ஜாய் ஆஃப் கிவிங் அப்படின்னு. நம்ம கொடுக்கறதுல இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது, அந்த கொடுக்குற மனசு அப்படின்றது நிச்சயமா எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் இவர்களுக்கு அது நிறையவே இருக்குது. சமூகத்துக்காக அவர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா இந்த விழாவில் நம்ம எல்லாரும் இணைந்து சந்திக்கலாம். நன்றி.